நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். என் பெயர் ஸ்வப்னா. நான் தெலுங்கானாவின் கரீம்நகர் மாவட்டத்தில் உள்ள ஜம்மிகுண்டாவை சேர்ந்தவள். ஸ்ரீ பரம்ஜோதி எங்களுக்காக நிகழ்த்திய ஆரோக்கிய அற்புதத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் கணவருக்கு இரண்டு கண்களிலும் சீழ் வழிந்து வந்தது. இது ஒரு வித்தியாசமான நோயாக இருந்தது. நிபுணர்களுடன் நாங்கள் ஆலோசித்த போது இந்த நிலையை விரைவாக கையாள வேண்டும் என்று அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தினர். இல்லையெனில் அவர் பார்வை இழக்க நேரிடும். சீழ் அகழ்வதற்கான ஒரு செயல்முறை மூலம் இதற்கு சிகிச்சை அளிக்கப்படலாம். ஆனால் பார்வை மீட்கப்படுவதற்கான உத்தரவாதம் இல்லை. அறுவை சிகிச்சை செய்யாவிட்டாலும் அவர் பார்வையை இழக்க நேரிடும். எப்படி இருந்தாலும் அது ஆபத்தானது. இந்த சூழ்நிலையில் என்ன செய்வதென்று தெரியாது மிகுந்த வேதனையிலும் மனப்போராட்டத்திலும் இருந்தோம். அந்த நேரத்தில் ஸ்ரீ அம்மா பகவானின் சேவகர்களில் ஒருவர் தொடர்ந்து பதினோரு வாரங்களுக்கு திங்கட்கிழமையில் ஆன்லைன் ஆரோக்கிய பூஜையில் பங்கேற்குமாறு பரிந்துரைத்தார். முழுமையாக சரணடைந்து ஆரோக்கிய பூஜையில் தவறாமல் பங்கேற்க ஆரம்பித்தோம். ஆச்சரியப்படும் விதமாக நான்காவது வாரத்தில் என் கணவரின் கண்களில் நிலையில் ஒரு தனித்துவமான மற்றும் குறிப்பிடத்தக்க வேறுபாட்டை நாங்கள் கவனிக்க ஆரம்பித்தோம். சீழ் படிப்படியாக குறைந்தது. அவரால் சரியாக பார்க்க முடிந்தது. மருத்துவரிடம் சென்றபோது சீழ் அகற்றிவிட்டதாகவும் கண்கள் தெளிவாகவும் பார்வை நன்றாக இருப்பதாகவும் கண்கள் முற்றிலும் குணமடைந்து விட்டதாகவும் கூறினார். அவருடைய முன்னேற்றத்தை கண்டு வியந்தார். மேலும் இது மிகப்பெரிய அற்புதம் என்பதால் வேறு ஏதேனும் சிகிச்சையை பயன்படுத்தி இருக்கிறோமோ என்று கேட்டார். நாங்கள் எங்கள் கடவுளை மனதார வேண்டிக் கொண்டோம். எந்த மருந்தையும் எடுக்கவில்லை என்று மருத்துவரிடம் கூறினோம். என் கணவருக்கு பார்வை வரத்தை வழங்கிய என் கடவுள் ஸ்ரீ பரம்ஜோதிக்கு எனது ஆழ்ந்த நன்றிகள். அவருக்கு பூர்ண ஆரோக்கியம் அளித்த ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். அனந்த கோடி பிரணாம்கள் ஸ்ரீ பரம்ஜோதி. ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி கி ஜெய். ஸ்ரீ பரம்ஜோதிக்கு எப்போதும் நன்றியுடன் இருப்பேன்.